இந்த ஆலயம் எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஆலயம். போகும்பொழுது நல்ல கிருஷ்ணர் கானங்கள் போகும். அடுத்தது இங்கே இருக்க அந்த கிருஷ்ணர் நம்ம நேரில் பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாக இருப்பார். இங்கே கோவில் குருக்கள் கிட்ட பேசுவோம்.
கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வீட்டில் என்னென்ன செய்யணும்?
வீடை சுத்தம் பண்ணுவோம்.
ஆ.
சுத்தம் பண்ணி விளக்கேற்றி பகவான் ஆராதனைக்காக வேண்டி அவன் திருவடியை வர குழந்தை தவழ்ந்து வர போல அவனை ரெண்டு கால்களை அமைத்து அதை செய்யலாம்.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
பிறகு வீட்டில் மற்ற நைவேத்தியங்களுக்கு வெண்ணெய், தயிர், பால், சீடை, அவல்.
நைவேத்தியங்கள். ம். வெண்ணெய், தயிர், சீடை. ஓகே. சரி, அவல் எதுக்கு கிருஷ்ணருக்கு வைக்கிறாங்க?
பக்தன் குசேலருக்காக வேண்டி அவன் அதிகமாக குசேலன் விருப்பப்பட்டது அவல்.
குசேலர். ஆ. அவல் குசேலர் கொடுத்து ரொம்ப விருப்பப்பட்டதால இப்போ நம்ம எல்லாரும் கிருஷ்ண பகவானுக்கு வைக்கிறோம், அவல் வைக்கிறோம்.
அவல் அது அவல் பண்ணுறோம்.
ஓ.
அவன் அன்பால் மறைச்சி வச்சுருந்தான் கிருஷ்ணனுக்காக. அதான் எடுத்துன்னு வந்தான்.
ஆ.
கிருஷ்ணன் ஒவ்வொரு நேரத்தை பற்றி நம்ம கொடுத்து அந்த அவலை சாப்பிட மாட்டான்.
ஆ.
கல் வச்சுக்கிட்டு அதன் பிறகு என்னடா எடுத்துன்னு வந்தேன்னு கிருஷ்ணன் குசேலன் கேட்டார்.
ஆ. கேட்ட உடனே
அதன் பிறகு அவல் கொடுக்குறான்.
அவல்னு சொன்னா கூச்சமா இருக்கேன்னுட்டு மறைச்சி வச்சிருந்தாரு.
அவன் மறைச்சி வச்சிருந்தான். அதுக்கு அவன் அவன் விருப்பம் அதில் ரெண்டு முதல் வா எடுக்கிறாரு, சரி போட்டுக்கிறாரு.
அப்புறம் எடுத்து கொடுத்த உடனே விருப்பப்பட்டு சாப்பிட்டாரு. ஆ. ஆ.
ரெண்டாவது வா எடுக்கிறாரு, ஒரு மூன்றாவது வா பாம ருக்மணி தடுத்துடுறாங்க.
ஓகே, 3 வாய் எடுத்து வாயில போடும்போது ஏன் பாமா ருக்மிணி தடுக்கிறாங்க?
ஆமாம், ரெண்டு
ஏன் தடுக்கிறாங்க?
தடுக்கிறாங்க. அவன் இது வரைக்கும் செல்வம்லாம் அவன் தான். இப்போது லக்ஷ்மியே அங்கே போயிடுவான்.
ஆ. லக்ஷ்மி 3வது வாய் போட்டா.
அதனால்
ஓகே, அதனால 3வது வாய் போட விடலை.
போட விடலை.
2 வாய் போட்டுட்டு இந்த செல்வம் போதும் அப்படின்னு மகாலட்சுமி தடுத்துடுறாங்க.
அதனால போதும் போதும்
ஸோ நம்ம கிருஷ்ண பகவானுக்கு அவல் வைக்கும்போது நம்ம என்ன வரம் கேட்குறோமோ அதை இன்னைக்கு கொடுக்கணும்.
என்ன அதை அவன் நிறைவேற்றுவான்.
அது வந்து இந்த குசேலர்கிட்ட இருந்து தான் நமக்கு வந்ததுன்னு சொல்லுங்க.
ஆமாம், குசேலன். ஆமாம், குசேலன் அவன் லக்ஷ்மணன்.
ஓகே ஓகே. உங்களோட பெயர் என்ன? லக்ஷ்மணன். ரொம்ப விளக்கமாக சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
லக்ஷ்மண குருக்கள் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்ன ஆசையை நம்ம கொடுக்குறோமோ அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிருஷ்ண பகவான் ஏற்றுப்பார். நம்ம எல்லா ஐட்டமும் உட்காந்து செய்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னுட்டு எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்து வச்சு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளோட உண்மையான பக்தியை கிருஷ்ண பகவான் ஏற்றுப்பார். அதை தான் இந்த குசேலர் கதை நமக்கு சொல்லுது. இதை மாதிரி நம்ம ஒரு ஜல்லாடை எடுத்துக்கோங்க. இதை மாதிரி ரவுண்டாக கட் பண்ண 2 சார்ட் பேப்பர் எடுத்துகிட்டு ஒரு சார்ட்டில் வலது கால் வரைஞ்சிக்கோங்க, ஒரு சார்ட்டில் இடது கால் வரைஞ்சிக்கோங்க. கால் வரைகிறது கஷ்டமாக இருக்குன்னா உங்கள் வீட்டு குழந்தைங்களை நிற்க சொல்லிவிட்டு அவங்க பாதங்களுமே நீங்கள் சுற்றி வரைஞ்சிக்கலாம். எந்த குழந்தை இருக்கோ அந்த குழந்தையோட காலை வரைஞ்சிட்டு அப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த சார்ட்டை எடுத்து நம்ம ஒரு ஜல்லடையில் வச்சு பச்சரிசி மாவு ஒரு கிளாஸ் கொட்டிட்டு எங்கெங்கே தட்டுறோமோ பாதம் பார்த்திங்கன்னா நொடியில் நமக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும். வீட்டு வாசல்லேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே பாதம் போடுறதுக்கு 2 மணி நேரம் ஆகிடும், ரொம்ப கஷ்டப்படுவோம். இதை மாதிரி நம்ம ஜல்லடையில் இந்த சார்ட்டை வச்சு தட்டிட்டு வரோம்னா நம்ம கிருஷ்ணரை மெயின் ரோட்லேருந்தே கூட கூட்டிகிட்டு வரலாம். அவ்வளோ ஈஸியாக இந்த பாதம் போட முடியும். ஸோ இன்றைக்கி நான் 2 சார்ட்டு ரவுண்டாக கட் பண்ணிட்டேன். வலது பாதம் இடது பாதம் ரெண்டுமே தனித்தனியாக போட்டுக்கோங்க. ஒரு பாதம் தட்டிகிட்டே வாங்க, அதுக்கு மேட்சாக இன்னொரு பாதத்தை தட்டிட்டு வாங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா பாதம் ரொம்பவே அழகாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். நம்ம கை வச்சு பச்சரிசி மாவு எடுத்து போடுறோம் பொழுது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். ஆனால் நம்ம இப்போ இது கட் பண்ணியிருக்கிறதால இதே மாதிரி தான் வலது கால்னும் போது வலது கால் ஒரே மாதிரி இருக்கும், இடது கால் நம்ம தட்டும்போது இடது காலும் ஒரே மாதிரி இருக்கும். இதை வச்சு நம்ம ஒரு பூ கோலம் மாதிரி போட்டுட்டு சுற்றி பாதம் வைக்கும்போது கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா பல வடிவில் கோலத்தை சுற்றி நின்றுட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம ஜல்லடையை அடியில் வச்சிடணும், மாவு ஜலிக்கிறத, அதுக்கு மேலே இந்த சார்ட்டை வைக்கணும். இப்போ நீங்கள் அரைச்சிட்டு வந்த இந்த பச்சரிசி மாவை ஒரு கிளாஸ் எடுத்து இதில் கொட்டிட்டு அடியில் மறக்காமல் ஒரு பிளேட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா கொட்டும் பொழுது அடியில் மாவு டக்குன்னு கீழே வந்துடும். ஸோ இந்த பிளேட்டோடு எடுத்துகிட்டு போயிட்டு தான் இந்த ஜல்லடையை நீங்கள் எடுத்து எடுத்து தட்டிகிட்டே வரணும். இல்லைன்னா எல்லா கோலத்து மேலேயும் மாவு கொட்டிரும். ஸோ கையோடு அந்த பிளேட்டையும் எடுத்துக்கோங்க. ஒன்றே ஒன்று உங்களுக்கு தட்டி காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணால் போதும், அழகாக வலது கால் வந்துடுது. மேட்சாக அடுத்தது நம்ம சார்ட் எடுத்துகிட்டு இடது கால் வச்சுட்டு தட்டும்போது இடது கால் வந்துடும். ஸோ இதை மாதிரி நம்ம கிருஷ்ணரோட பாதத்தை ரொம்ப அழகாக போடலாம். கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வர்றாருன்னும் பொழுது சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் கிருஷ்ண பகவான் கொடுப்பார். கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி பாதங்கள் போடாமல் யாருமே கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. அதற்காக போடக்கூடிய பாதங்கள் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கும். ஸோ ரொம்ப அழகாக போடுறதுக்காக இந்த டிப்ஸை நான் உங்களுக்கு போன வருஷம் போட்டிருந்தேன். போன வருஷம் பார்த்த சப்ஸ்கிரைபருக்கெலாம் தெரியும். இப்போ நியூ சப்ஸ்கிரைபருக்காக இந்த டிப்ஸை நான் உங்களுக்கு இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப லேட்டாக அப்லோட் பண்ணதுக்கு ரொம்ப சாரி. இது நெக்ஸ்ட் இயர் தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இப்போ சார்ட்டை ரெடி பண்ணி வச்சாச்சு. இதோடு நம்ம கோலம் போடும்போது தான் இதை எடுக்க போகிறோம். எதனா ஒரு வடிவில் இந்த அவலை நம்ம கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் செய்யணும். மறக்காமல் பால், தயிர், வெண்ணெய் வைக்கிறதுக்கு மறக்காதீங்க. இந்த ஒரு 4 பொருள் தான் கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது. நான் போட்ட இந்த கிருஷ்ணர் பாதம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். படியிலேருந்து ஒவ்வொரு காலை தட்டிட்டோம்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. நெயில் பாலிஷ் மாதிரி நான் கொஞ்சம் குங்குமமோ இல்லைன்னா நம்ம கோலமாவு பொடி ரெட் கலர் இருக்குது பாருங்கள், அது வைக்கும்பொழுது இன்னும் பாதம் நமக்கு எடுப்பான் தெரியும். ஒரே சைஸ் கட் பண்ணதால் அந்த எல்லா கால்களும் ஒரே மாதிரி அழகாக இருக்கும்.
காலில் பச்சரிசி மாவு நம்ம அரைச்சிட்டு போடும்பொழுது ஒவ்வொரு பாதமும் பார்த்திங்கன்னா ஷேப் மாறி இருக்கும். ஆனால் இது நமக்கு நிஜ பாதம் மாதிரியே ரொம்ப அழகாக இருக்குது. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இந்த தாமரை கோலம் போட்டுட்டு அந்த கோலத்தை சுற்றி கிருஷ்ணர் நிற்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பாதங்கள் போட்டிருக்கேன். ஸோ தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னுவாங்க. இந்த கோலத்தை சுற்றி கிருஷ்ணர் நின்றுட்டு இருக்க மாதிரி நான் இந்த கோலத்தை போட்டிருக்கேன். எனக்கு இந்த கோலம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இன்னும் விளக்கோட பார்க்கும்போது அழகாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இறைவனால் மனிதருக்கு உபதேசிக்கப்பட்டது தான் பகவத்கீதை. அந்த பகவத்கீதை நம்ம படிக்கும்பொழுது நிறைய வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கும் பொழுது பகவத்கீதை படிங்க. அதில் இருக்க விஷயங்கள் ஒன்று ஒன்று படிக்கும் பொழுது நம்ம லைஃப்க்கு எப்படி எப்படி நடக்கணும், எந்தெந்த சூழ்நிலையில் எப்படி இருக்கணும், எல்லா தகவல்களும் பார்த்திங்கன்னா அதில் நிறைஞ்சிருக்கு. பகவத்கீதை இல்லாத வீடே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஸோ கண்டிப்பாக ஒரு பகவத்கீதை உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு டைம் கிடைக்கும்போது படிங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள்னால் நான் கிருஷ்ணரை தான் சொல்லுவேன். துரியோதனன் சபையில் பாஞ்சாலி தாயார் துயில் உரியப்படும் பொழுது அவங்க கிருஷ்ணா அப்படின்னு ரெண்டு கையை தூக்கி ஒரு அபய குரல் எழுப்பும் பொழுது உடனே கிருஷ்ண பகவான் சேலைகளை கொடுத்து அந்த பாஞ்சாலி தாயாரோட மானத்தை காக்கிறார். எந்த சூழ்நிலையில் என்ன ஆபத்து இருக்கும் பொழுதும் கண்டிப்பாக நம்ம கிருஷ்ணரை மனசில் நினைக்கும் பொழுது அந்த சூழ்நிலையில் ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றுவார். அடுத்த வர வீடியோஸில் அடுத்த பயனுள்ள தகவலில் சந்திப்போம்.